Hi viewers, welcome to pix channel. ஜோதிட தகவல் என்னும் பகுதியில் நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு தீர்க்காயுள் என்றால் என்ன, அற்பாயுள் என்றால் என்ன, யாருக்கு தீர்க்காயுள் யாருக்கு அற்பாயுள் என்பதே ஆகும். பொதுவாக லக்னம் அல்லது மூன்றாம் வீடு அல்லது எட்டாம் வீடு ஆகியவை ஒருவரின் ஆயுளை குறிக்கிறது. ஒருவரின் ஆயுளை கணிக்க இந்த மூன்று வீடுகளையும் ஆராய வேண்டும். ஒருவரின் ஆயுள் 30 வயதுக்குள் இருந்தால் அது அற்ப ஆயுள் எனப்படும். 30 முதல் 60 வயது முடிய நடுத்தர ஆயுள் எனப்படும். 60 வயதுக்கு மேல் அது தீர்க்காயுள் எனப்படும். சரி, ஒருவரின் ஆயுளை எப்படி தீர்மானிப்பது? இது மிகவும் கடினமான வேலை. ஜோதிடத்திலேயே மிகவும் கடினமானது இதுதான். ஒரு சில கிரக நிலைகளை ஆராய்ந்து தீர்க்காயுள் எது என்பதை நாம் சுட்டிக்காட்டலாம். முதல் புள்ளியாக லக்னாதிபதி தன் சொந்த வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருத்தல். இரண்டாவது, எட்டாம் வீட்டில் சனியோ அல்லது குருவோ இருத்தல். மூன்றாவது, லக்னமும் சந்திரனும் நல்லவர்கள் சேர்க்கை பெற்றிருத்தல். நல்லவர்கள் என்றால் குரு, சுக்கிரன், புதன் ஆகியோர். நான்காவதாக, லக்னாதிபதியும் சந்திரனும் கேந்திர வீடுகளிலோ அல்லது திரிகோண வீடுகளிலோ இருத்தல். கேந்திர வீடு என்பது 1, 4, 7, 10 ஆகும். இதேபோல் திரிகோண ஸ்தானம் என்பது 1, 5, 9 ஆகும். லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தாலும் தீர்க்காயுள். ஆறாவதாக, எட்டாம் வீட்டிற்கதிபதி எட்டாம் வீட்டிலோ அல்லது லக்னத்திலோ இருத்தல் அல்லது லக்னத்தையோ அல்லது எட்டாம் வீட்டையோ பார்த்தல். ஏழாவது புள்ளி, சந்திரனும் லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்தாலோ அல்லது குருவும் சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு தீர்க்காயுள் என்றே கூறலாம். எட்டாவதாக, குரு சனியையோ அல்லது எட்டாம் வீட்டையோ பார்த்தாலும் அவருக்கு தீர்க்காயுள் என்றே கூறலாம். இதைப்போல் பல கிரக சேர்க்கைகளை நமது கிரந்தங்கள் கூறியிருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானவற்றை மட்டும் நாம் கூறியுள்ளோம். இதேபோல் அற்பாயுள் யாருக்கு என்பதை பார்க்கலாமா? முதலாவதாக, எட்டாம் வீட்டில் சனியை தவிர பாப கிரகங்கள் இருந்தாலும் 6, 12 வீடுகளில் செவ்வாயும் சனியும் இருந்தாலும் அற்ப ஆயுள்தான். இரண்டாவது, லக்னத்தில் சந்திரனோடு பாபிகள் சேர்ந்து இருத்தல். மூன்றாவது, லக்னத்தில் செவ்வாய் இருந்து சுபர் பார்வை இல்லாது இருந்தாலும் அவருக்கு அற்பாயுள். அடுத்தது, இதேபோல் 6, 8ஆம் வீடுகளில் சனி இருந்து சுபர் பார்வை இல்லாதிருப்பதும் அற்பாயுளை குறிக்கிறது. அடுத்ததாக பொதுவாக லக்னம், 3ஆம் வீடு, 8ஆம் வீடு ஆகியவற்றில் பாவிகள் இருந்து சுபர் பார்வை இல்லாவிட்டாலும் அற்ப ஆயுள்தான். நாம் பொதுவாக ஆயுள் தீர்க்க ஆயுளா அல்லது அற்ப ஆயுளா என்பதை பற்றி மேலே கூறியிருந்தோம். சரி, ஒருவருக்கு எப்போது மரணம் ஏற்படும்? யார் மரணத்தை கொடுப்பார்கள்? மரணத்தை கொடுக்கும் கிரகத்தின் மாரகன் என பெயர். பொதுவாக எந்த வீட்டிற்கும் 12ஆம் வீட்டதிபர் அந்த வீட்டிற்கு நன்மையை செய்யாது. 4ஆம் வீடு தாயாரை குறிக்கிறது. 4ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீடு மூன்றாவது வீடு அல்லவா? மூன்றாவது வீட்டில் உள்ள கிரகங்களும் மூன்றாவது வீட்டின் அதிபதியும் தாயாருக்கு நன்மையை செய்யாது, கெடுதல் தான் செய்யும். 7ஆம் வீடு திருமணத்தை குறிக்கிறது. 7ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீடு 6ஆம் வீடு அல்லவா? 6ஆம் வீட்டு அதிபதியும் அதில் உள்ள கிரகங்களும் கணவன் மனைவியரிடையே கருத்து வேற்றுமையும் சில சமயம் விவாகரத்தையும் கொடுத்துவிடும். எந்த வீட்டிற்கும் அதற்கு முந்தைய வீடு எதிர்மறையான பலன்களை தான் கொடுக்கும். ஆயுளை குறிப்பது 1, 3, 8வது வீடுகள் அல்லவா? இவற்றிற்கு முந்தைய வீடு அல்லது 12வது வீடு, 12, 2, 7வது வீடுகள் முறையே ஆகும். இவைகள் ஒருவரை கொல்லும் வல்லமை படைத்தவை. ஆகவே இவர்களை மாரகர்கள் என்றழைக்கலாம். 7வது வீடு திருமணத்தை கொடுக்கும் என்று முன்பே கூறியிருந்தோம். இப்போது அதே 7ஆம் வீடு தான் மாரகத்தை கொடுக்கும் என்று கூறுகிறோம். கல்யாண வயதின் போது திருமணத்தை கொடுத்த 7ஆம் வீட்டதிபர் ஒருவருக்கு ஆயுளை முடிக்கும் போது அவரது மரணத்தையும் கொடுப்பார். ஒருவரின் ஜாதகத்தில் 2, 7, 12 அதிபர்கள் அதில் உள்ள கிரகங்கள் மாரகத்தை கொடுப்பார்கள். இவர்களை தவிர வேறு யாராவது மாரகத்தை கொடுப்பார்களா? இருக்கிறார்கள். அவர்களை அடுத்து கூறுகிறோம். ராசிகளில் மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகியவை சரராசிகள் எனப்படும். இந்த ராசிகளுக்கு, அதாவது சரராசிகளுக்கு 11ஆம் வீடு பாதகத்தை கொடுக்கும். 11ஆம் வீட்டு அதிபதியும் அதில் உள்ள கிரகங்களும் மரணத்தை கொடுக்கும். உதாரணத்திற்கு மேஷத்திற்கு 11ஆம் வீடு கும்பம், அதன் அதிபதி சனி. ஆகவே மேஷத்திற்கு சனி பாதகாதிபதியாகிறார். இதே போன்று கடகத்திற்கு சுக்கிரன், துலாத்திற்கு சூரியன், மகரத்திற்கு செவ்வாய் ஆகியோர் பாதகாதிபதியாகிறார்கள். பாதகாதிபதி என்றால் ஆயுள் முடியும் போது மட்டும் மரணத்தை கொடுப்பார்கள். மற்ற காலங்களில் அவர்கள் வேறெந்த கெடுதலையும் செய்ய மாட்டார்கள். உதாரணத்திற்கு துலா ராசியை எடுத்துக்கொள்ளுங்கள். இதன் அதிபதி சூரியன். இவர் 10ஆம் வீட்டில் இருக்கிறார் என்று கொள்ளுங்கள். 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம் அல்லவா? லாபாதிபதியான சூரியன் 10ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல வேலை கிட்டும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கூட கிட்டும். சூரியன் அரசாங்கத்திற்கு காரகம் வகிப்பவர். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் எல்லாம் பெற்று நல்ல விதமாக வாழ்க்கை நடத்துவார். சூரியன் லாபாதிபதியாக ஜீவனத்தில் அமர்ந்து அனைத்து நன்மைகளையும் செய்வார். சரி, அவருக்கு ஆயுள் 65 முடிய என கொள்ளுங்கள். அப்போது சூரிய தசையோ அல்லது சூரிய புக்தியோ வருமாகில் அவர் அப்போது மாரகத்தை கொடுப்பார். அப்போது அவர் லாபாதிபதியாக செயல்பட மாட்டார், பாதகாதிபதியாக செயல்படுவார். இவைதான். இதேபோல் சரராசி போல அடுத்தது ஸ்திரராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகியோருக்கு 9ஆம் வீட்டிற்கு அதிபதிகளான முறையே சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகியோர் பாதகாதிபதி ஆகின்றனர். இவர்களும் இதேபோல் செய்வார். அதேபோல் அடுத்து உபயராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகியோருக்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதிகளான முறையே குரு மற்றும் புதன் ஆகியோர் பாதகாதிபதி ஆகின்றனர். இப்போது மாரகாதிபதிகள், பாதகாதிபதிகள் யார் யார் என்று தெரிந்து கொண்டீர்கள். இதை வைத்து நாம் அற்பாயுள் யாருக்கு, தீர்க்காயுள் யாருக்கு என்று கணித்து கொள்ளலாம். என்ன வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.